இன்று பெளர்ணமி. நம் அண்ணாமலையப்பனை அன்போடு வலம் வரக்கூடிய அற்புதமான நாளாகும். சி சிவனே இங்கு மலையாக இருப்பதினால் இம்மலையானது யுகங்களின் அழிவுகளிலும் அழியாமல் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறி மாறியிருப்பதாக நம்பப்படுகிறது. எட்டு திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் காணப்படுகிறது. அஷ்டலிங்கங்கள் எனப்படும் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் தேவாரத்தில் புகழப்படும் ஆதி அண்ணாமலையார் திருக்கோயில் மலை வலைப்பாதையில் அமைந்துள்ளது. இந்த மலையின் சுற்றளவு பதினாலு கிலோமீட்டர் உள்ளது. இம்மலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு கூறுகின்றது. மலையை வலம் வரும் பொழுது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும் பொழுது பஞ்சாட்சர நாமத்தையோ நமச்சிவாயா அல்லது திருமுறைகளையோ தேவாரம் திருவாசகம் உச்சரிக்க வேண்டும். இதை தவிர்த்து வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும் பொழுது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லது மற்றவர்கள் இடித்து கொண்டோ செல்லக்கூடாது. மலைப்பாதையில் அஷ்டலிங்கங்கள், நந்திகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட குளங்கள் உள்ளன. இப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் அதிசயமும் ஆச்சரியங்களும் ஆன்மீகமும் நிறைந்த நம் அண்ணாமலையப்பனை இன்று நம் வலம் வந்து வளம் காணுவோம் அன்பர்களே. அடிமுடி காண முடியாத அண்ணாமலையானை நம் நாடிச் செல்வோம். நலங்கள் யாவும் பெறுவதற்கு, நலமுடன் வாழ்வதற்கு தென்னாடுடைய சிவனை என்றும் நாம் மறவோம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விச்சேஸ்வராய மகாதேவாய திரியாம்பகாய திரிவிருந்தகாய திரியக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருதுஞ்சாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம ஓம். நானும் என் மாமாவும் திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வரோம்னு சொல்ல நாங்கள் இந்த ஸ்லோகத்தை தான் சொல்லிக்கிட்டே கிரிவலம் வந்தோம். நீங்கள் திருவண்ணாமலைக்கெல்லாம் போயிருக்கீங்களா? கிரிவலம் வந்திருக்கீங்களா? அந்த இரவு நேரம், ரம்யமான நேரம், நிலவொளியில் நடந்து வர்ற அந்த அனுபவம் உங்களுக்கெல்லாம் இருக்குதா? கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye from Sakthi Siva. ஓம் நம சிவாயா.